அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
என்ன செய்றீங்க?
நான் கட்டி பிடிச்சேன் தைக்கிறேன்.
கட்டி பிடிச்சிங்களா? எப்படி கட்டி பிடிச்சிங்க? கட்டி பிடிச்சி காட்டுங்க. ஓ பாருங்க.
அது இது வந்து இடிச்சிட்டு போகும் உங்களை.
ஆ சீதா அடி அடிச்சு அடி அடி நான் போ.
அங்க
நீங்கள் உதவி செய்து கொடுங்களேன் போய். இப்படி சணலால் கட்டணும்.
இந்த தைக்கல் இங்கால திரும்பி பார்க்குது. இந்த சைக்கிள் இங்கால திரும்பி பார்க்குது.
நீங்கள் பக்கத்தில் வருவீங்கன்னு பார்க்குது
பக்கத்துல வருங்க.
பார்க்குது.
நான் பக்கத்துல போறவா?
ஆ
நான் பக்கத்துல போகவா?
ஆ போய் பாருங்க.
அதை தொடவா?
ஆ தொடுங்க தொடுங்க.
தொட்டா அந்த மாமா பேசிட்டு இருக்காரு.
பேச மாட்டார்.
அவர் தூரத்துல இருக்காரோ?
ஓ, அவர் தூரத்தில் நிற்கிறார்.
தூரத்துல நின்று என்ன செய்யற?
நெல் காய போடுற.
பெரிய நேரம் காயப்பட்டுட்டு அவர் சைக்கிள் எடுத்துட்டு போவாரா?
ஓ, காஞ்ச பிறகு மூட்டையில் கட்டி வச்சுட்டு எடுத்துக்கொண்டு போவேன். நெல்லை டிராக்டர் எடுத்துக்கொண்டு போவேன். போய் பார்ப்போம் வாங்க.
சைக்கிள் எப்படி சத்தம் கேட்கும்? என்ன இது கிடைக்கல இல்லை.
அது கதைக்காது, டிராக்டர் கதைக்காது.
அது ஜீப்புலாம் கிடைக்குமா?
ஆ, வாகனம் ஒன்றும் கதைக்காது. வாகனங்கள் ஒன்றும் கதைக்காது. ஜீப்பும் கதைக்காது, காரும் கதைக்காது, டிராக்டரும் கதைக்காது, வேனும் கதைக்காது, பஸ்ஸும் கதைக்காது, ஒன்றும் கதைக்காது.
அது ஜீப்பு கிடைக்கும், அது காரும் கிடைக்கும்.
கதை இல்லை இல்லை, கதைக்காது. என்ன செய்றீங்க?
நான் கட்டி பிடிச்சேன் தைக்கிறேன்.
கட்டி பிடிச்சிங்களா? எப்படி கட்டி பிடிச்சிங்க? கட்டி பிடிச்சி காட்டுங்க.
இப்படி வேற அப்படியாம்மா உட்கார வர்ற
ஆ இருங்க இருங்க, கவனமா இருங்க. ஆ ஏறி இருங்க. ஆ அச்சோ.
முடியாது. நான் அங்கே போகவா?
ஆ ம் போங்க.
இதுல ஏறவா?
ம் இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க.
அந்த மாமா அங்க இது பெரிய சில்லா,
ம் பெரிய டயர்.
பெரிய டயர்ல ஏறவா?
ஆ
பெரிய பெரிய டயர்ல ஏறவா?
ஆ
ஆமா, ஐயா ஏற முடியாதே.
அதில் ஏற முடியாதே.
அது பெருசா இருக்கு.
ஓ,
இது பெருசா இருக்கு. அது குத்திய வளர்ந்தோம் அது ஏறலாமா?
என்ன?
அது குத்திய குட்டியா வளர்ந்து இதுக்கும் இதுக்கும் குட்டியா வளர்ந்து குட்டியா வளர்ந்தோனடா உட்காரலாமா?
மண் குவிச்சு வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? மண் குவிச்சு வச்சிருக்கு.
இது பெரிய மண்ணோ?
ஓ, பெரிய மண், கணக்க மண்.
ஏறவா?
ஆ, ஏறக்கூடாது, போனா விழுந்துருவீங்க.
என்ன செய்ய?
ம்.
என்ன செய்ய? அது அண்ணா.
தாத்தாங்கன்னு சொல்லுங்க. முல்லைத்தீவு.
தாத்தாங்க.
நீங்க தான் முல்லை.
தாத்தா முள்ளலிக்கு போட்ட.
வாங்க, நெல் காய போடுறத பார்ப்போம். இதிலே நில்லுங்க.
பெரியம்மா, அவங்க வரைக்கும் இங்க.
ஓ, தொடர்ந்து அப்படியே காய போட்டு ரோட்டில் காஞ்ச உடனே பேக்கில் கட்டி கொண்டு போய் அந்த டிராக்டரில் வச்சு கொண்டு போயிடுவாங்க வீட்டை.
ரோட்டுக்கு போகாது உங்க பெரியம்மா.
ஆ, ஓ, பாருங்க.
அது இது வந்து இடிச்சிட்டு போயிடும் பெரியம்மா உங்களை.
ஆ, அடி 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 அடி, நான் போதும்.
அங்க ஒரு அம்புலன்ஸ் வருது.
ஆம்புலன்ஸ் வருதுன்னு. ஆ.
பெரியம்மா, அக்கா எங்கால திரும்ப போறோம்.
ஓ, அது அந்த மாமா வந்து திருப்பினாதான் திரும்பும்.
அண்ணா, மேல என்ன இருக்கு மேல?
வேற என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையே. புல் இருக்கு, அந்த பேக் இருக்குது.
அது என்னது?
எது?
ஒண்ணு தெரியல.
அது ஏதோ பலகையை வெட்டி வச்சு கட்டி வச்சிருக்காங்க.
அது சிலுவையா?
சிலுவை இல்லை, அது சும்மா பலகை. டிராக்டர் பார்த்துட்டீங்களா? வீட்டை போவோம்.
Later that same evening.
Thishan, இங்கே பார்த்தீங்களா? நெல் எல்லாம் அள்ளி போடுறாங்க. பாப்போமா போய்? ஆ, ம், வாங்க போவோம்.
அண்ணா. ஆ.
நான் தாத்தா பேக் கொண்டு போகிறார், பேக் கொண்டு போகிறார் தாத்தா. அந்த பேக்கில் தான் எல்லாம் அள்ளி போடுவேன்.
இன்னும் மண்ணு முடியலையா?
இல்லை, நீங்கள் உதவி செய்து கொடுங்களேன், போய் உதவி செய்து கொடுங்களேன்.
என்ன உதவி?
இங்கே இந்த தாத்தா தனியாக தானே அள்ளுற, இறங்கி. தாத்தா தனியாக அள்ளுற, தாத்தா தனியாக அள்ளுற. நீங்கள் உதவி செய்து கொடுங்களேன் போய். ம், ஏன்?
கொடுத்துட்டேன்.
ம்,
கொடுத்துட்டேன்.
உதவி செய்து கொடுத்துட்டீங்களா? இப்போ இந்த மூட்டையெல்லாம் கொண்டு வந்து டிராக்டரில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க.
அப்படி
இப்போ ஏற்றுவாங்க பாருங்க. இப்படி சணலால் கட்டணும்.
கட்டாச்சி.
கட்டாடி கொட்டிடும், டொம்முண்டு கொட்டிடும் எல்லாம்.
அப்படி அப்ப அவங்க திரும்பியும் நெல்லள்ளி போடுவாங்களா?
ஓ,
அது அக்கறால போடுவா,
கையால் அள்ளி போடுவா.
அக்கா அறாலி போடுவாங்க.
ஓ, கையால்
எதால? அதான்
கிண்ணத்தால் அள்ளி போடுவா.
அப்படி.
பார்த்தீங்களா, மூட்டையெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
அப்படி அநியாயம் காட்டு முடியலையா?
இந்தா நெல் ஏற்ற போகிறாங்க பார்த்தீங்களா டிராக்டரில்.
எனக்கு கேட்குறாங்களா?
ஓ, இந்தா ஏற்ற போகிறாங்க பாருங்க.
நிறைய நிறைய நெல் இருக்கு.
ஆ,
இன்னும் மேய்ச்சி முடியலையா?
இந்தா ஏற்றி கொண்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆன் பண்ணிருக்கு.
வேற இல்லையா?
மேடம், என்ன பெரிய நாள் கேட்டுட்டாங்க.
ஓ, எல்லாமே ஏற்றிட்டாங்க.
என்ன பெரிய நாள் இருக்கு.
ஓ.
கோழிக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லையா?
ஓ, கோழிக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஏற்றிட்டாங்க. இனி ஒன்றுமே இல்லை. கோழி பாவம். நீங்கள் சாப்பாடு போடுறீங்களா கோழிக்கு?
ம். அம்மா.
என்ன?
நானும்.